ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி துலாம் லக்ன நண்பர்களுக்கு 10 நாட்களுக்கான தினப்பலன் மார்ச் 29 முதல் ஏப்ரல் 7 வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கிறோம். முதல் நாளான மார்ச் 29 சனிப்பெயர்ச்சி நாள், சனிக்கிழமை. சனியினுடைய நட்சத்திரம். துலா லக்னத்திற்கு 6ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கார். சனி 5ஆம் வீட்டில் இருக்கார். ஈவினிங் தான் பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ சனி குருவை போல செயல்படுகிறார், சனி சந்திரனை போல செயல்படுகிறார். அப்போ நமக்கு 5ஆம் இடம் வேலை செய்யும். 5, 9 வேலை செஞ்சால் குழந்தைகளோட மகிழ்ச்சியாக இருக்கிறது, கலை திறமைகள், நமக்கு என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு வேலையே இருந்தாலும் ஒரு ரிலாக்ஸ் மூடில் செய்வோம். அந்த மாதிரி இன்றைக்கி நாள் போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து நமக்கு அடுத்தடுத்த நட்சத்திரங்களை பார்ப்போம். மார்ச் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். 6ஆம் வீட்டில் இருக்கிற புதன் நின்ற நட்சத்திரம் வந்து சனியாகவும் உபநட்சத்திரம் வந்து புதனாகவே இருக்கிறதுனால இந்த 6ஆம் வீடு அப்படிங்கிறது இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன ட்ராவல் போயிட்டு வர்றது, யாரையாவது போய் பார்த்துட்டு வர்றது, இப்போ ஒருத்தர் நம்ம வீட்டிலையே ஏதாவது ஒரு செலவு, ஆஸ்பத்திரி செலவோ ஏதோ ஒரு செலவுகள், அல்லது ஒரு பொருளை வாங்குறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது, இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும். உறவினர்கள் சார்ந்த நன்மைகள்லாம் நடக்கும். மார்ச் 31ஆம் தேதி அஸ்வினி நட்சத்திரம். இப்போ நமக்கு வந்து 6ஆம் வீட்டில் இருக்கிற சந்திரன் 7ஆம் வீட்டுக்கு வந்துடுறாரு. அஸ்வினிங்கிறது கேதுனுடைய நட்சத்திரம். கேது நமக்கு 12ல் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். உபநட்சத்திரம் வந்து சனியாக இருக்கிறது. இந்த ரெண்டு கிரகமுமே 6ல் இருக்குது. அப்போ அந்த 6ஆம் இடங்கிறது வேலைக்கு சிறப்பு. அதனால் ஒர்க்கு நல்லாயிருக்கும். உணவு, உடை, மருந்து, அனைத்து விதமான தொழில்கள், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், ட்ரேடிங், மேனுஃபேக்சரிங் எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்குது. வெளிநாடு வேலையில் பார்க்குறவங்களுக்கு கூட சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். ஒர்க்கில் இன்வால்மெண்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்த வேலைக்கு ஜாயின் பண்ணுறவங்களுக்கும் சில பேருக்கு நன்மை தரும். ஏப்ரல் 1ஆம் தேதி பரணி நட்சத்திரம் காலையில் 11 மணி வரைக்கும் இருக்குது. சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து குருவை போலவும் ராகுவை போலவும் செயல்படுறாங்க. எல்லாமே 6ஆம் இடத்துல தான் இருக்குது. குரு வந்து குருனுடைய அமைப்பு வந்து 8ஆம் இடத்துல இருக்குது. அதனால் வேலைக்கு சப்போர்ட் பண்ணுது. ஒரு வேலைக்கு 2 வேலை டபுள் ஆகும். அப்படி வந்து வேலைகள் வந்து நல்லா நடக்கும். இப்போ கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் சின்ன சின்ன டார்ச்சர் கொடுத்துட்ருப்பாங்க. ஏற்கனவே கடன் பிரச்சனை ஓடிட்டுருக்கு சார், இன்றைக்கி ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க, அதனால் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, அது மாதிரி ஒரு ஃபீல் பண்ண வைக்கும் அதனுடைய அமைப்பு.
அதே வந்து கிருத்திகை நட்சத்திரம் காலையில் 11 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடுது, சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ சில உதவிகள் கிடைக்கும். ஏன்னா இப்போ சூரியன் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு புதன் நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அதே மாதிரி புதனும் நமக்கு அங்கேயே இருக்கிறனால, 7லேயே இருக்கிறனால உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். கவர்மெண்ட் சார்ந்தோ, அதிகாரிகள் சார்ந்தோ, நம்முடைய குடும்பத்தில் ஏதாவது பெரிய மனிதர்கள் சார்ந்தோ நமக்கு ஏதோ ஒரு உதவிகள் கிடைக்கும். அதனால் நமக்கு ஒரு லோன் எதிர்பார்த்தது கூட இன்றைக்கி சேங்ஷன் ஆகும். அது மாதிரி எதிர்பாராத சில நன்மைகளும் கிடைக்கும். இந்த சூரியனும் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால கடன் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்போது பகை சார்ந்தது, நோய் சார்ந்தது, இதெல்லாம் கொஞ்சம் அவங்கவுங்க ஜாதக பிரகாரம் இந்த சூரியன் வந்து 8, 12 தொடர்பு இருந்தால் கொஞ்சம் நெகட்டிவாகவும், இந்த 8, 12 தொடர்பு இல்லாமல் இருந்தால் நல்ல விதத்துலேயும் நடக்கும். ஏப்ரல் 2ஆம் தேதி புதன்கிழமை இந்த கார்த்திகை முடிஞ்சு ரோகிணி நட்சத்திரம் காலையில் 6:40 8:49 ரோகிணி நட்சத்திரம். இப்போ வந்து சந்திரன் வந்து 8க்கு வந்துடுறார். 8ல் குருவும் அதே நட்சத்திரத்தில் இருக்கார். குருவும் சந்திரனும் 8ஆம் இடமாக வேலை செய்யுது. இப்போ இன்றைக்கும் வந்து கொடுக்கல் வாங்கல், கடன் பிரச்சனை, எதிரிகள் தொல்லை, இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸ்ட்ரெஸ் உருவாகும். அதனால் அதை பார்த்துக்கணும். வேலையை செய்கிறவங்களுக்கு வேலை கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும், மற்றபடி பெருசாக பாதிக்காது. ஏப்ரல் 3ஆம் தேதி காலையில் 7:01 மிருகசீரிஷ நட்சத்திரம் தொடங்குகிறது. செவ்வாய் வந்து நமக்கு 9ஆம் வீட்டில் இருக்கார், குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதே போல் சந்திரனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ இன்றைக்கி நட்சத்திரத்தும் அப்படின்னு எடுக்கும்போது 8லேயும் சந்திரன் இருக்குது, 9லேயும் இருக்குது. 3, 4 பாதங்கள் மிதுன ராசியில் இருக்கிறனால 9ல் போய் சந்திரன் வந்து செயல்படும் போது நமக்கு நன்மை தான் தரும். 9ங்கிறது வந்து நமக்கு 8ல் இருக்கிற குருவும் 9ம் அப்படியே ஒரு பரிவர்த்தனை மாதிரி நம்ம கணக்கு எடுத்துக்கலாம், நன்மை தான் தரும். ஏப்ரல் 4ஆம் தேதி திருவாதிரை நட்சத்திரம். அப்பவும் 9ல் தான் சந்திரன் ராகுவை போல் செயல்படுறாரு. ராகு வந்து நமக்கு 6ல் இருக்கார். அக்கௌண்ட்ஸு டீலிங் பண்ணுறது, சின்ன சின்ன இடமாற்றங்கள், இன்டர்னல் சேஞ்சஸ்க்கெல்லாம் நல்லாயிருக்கும். பூர்வீக சம்மந்தப்பட்ட வழக்குகள் நடக்கிறவங்களுக்கு வழக்குகளினுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த ராகு வந்து தன்னுடைய சொந்த உபநட்சத்திரத்தில் இருக்கார் 6ஆம் இடத்துல. அதனால் சத்ரு ஜெயம்னு எடுத்துக்கலாம். வழக்குகளில் வந்து ஜெயிக்கலாம், நமக்கு பாசிட்டிவான சிக்னல் கிடைக்கலாம். சில பேர் ஹெல்த்தில் மட்டும் கவனம் செலுத்தணும். இப்போ இந்த ஆஸ்துமா மாதிரி அல்லது ப்ரீத்திங் ட்ரபிள் இருக்கவங்க, பிளட் வெசல்ஸ், ரத்த நாளங்கள் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் உடல் உபாதைகள் பார்த்துக்கணும். அடிவயிறு உடல் உபாதைகள்லாம் பார்த்துக்கணும். ஏப்ரல் 5ஆம் தேதி புனர்பூச நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம். குரு வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் 8ல் இருக்கார். ஆனால் உபநட்சத்திரம் பார்த்திங்கன்னா சுக்கிரனாக இருக்கிறதுனால அது வந்து 6ல் இருக்கிறதுனால எதிர்பாராத சில நன்மைகள் நடக்கும். எதிர்பாராமல் வேலை கிடைக்கும், எதிர்பாராமல் கடன் கிடைக்கும். இதெல்லாம் நல்லது தான் நடக்கும். பட் இருந்தாலும் அந்த 8 6ன்னு நாமளாக தேடி போய் முயற்சி பண்ணக்கூடாது. 8ல் சந்திரன் போகும்போது புதுசாக நம்ம போய் எதுவும் முயற்சி பண்ணக்கூடாது. அதாவது 8ல் இருக்கிற குருவினுடைய நட்சத்திரம் தான் புனர்பூசம். 9ல் தான் போகிறார் சந்திரன். ஆனால் 8ல் இருக்கிற குரு தான் அன்னைக்கு நாளை நடத்துகிறார். மறுநாள் ஏப்ரல் 6ஆம் தேதி பூச நட்சத்திரம். 10ஆம் வீட்டுக்கு சந்திரன் கடகராசிக்கு வந்து சனியை போல செயல்படுகிறார். சனி குருவை போலவும் செவ்வாய் போலவும் செயல்படுறதுனால இன்றைக்கி நமக்கு வந்து 6 8 தான் வேலை செய்யுது. இந்த 6 8 அப்படிங்கிறது வந்து அகம் சார்ந்து நல்லா இல்லை, புறம் சார்ந்து நல்லாயிருக்கு. வேலைக்கு நல்லாயிருக்கு, உழைப்புக்கு நல்லாயிருக்கு. ஆனால் உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு நல்லா இல்லை. இந்த வாரமே உங்களுக்கு துலாத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 10 நாளுமே பார்த்திங்கன்னா ஒரு ரிலாக்ஸாக ஜாலியாக இருந்தோங்கிறது இருக்காது. ஒரு ஓவராக வேலையாகவே டென்ஷனாகவே அலைஞ்சிட்ருக்குறோன்னு இருக்கும். ஒரு சந்தோஷமாக உறவினர்கள் கூட பேசலாம், அல்லது கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாமே சந்தோஷமாக இருக்கலான்னா அதுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்காமையே போயிட்டுருக்கும். கடைசி நாள் ஏப்ரல் 7ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் 6:24க்கு புதனுடைய ஆயில்ய நட்சத்திரம். இப்போ புதன் வந்து நமக்கு குருவனுடைய நட்சத்திரத்தில் ராகுனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்காங்க. அப்போ இன்றைக்கும் வந்து 6ஆம் இடம் தான் வேலை செய்யுது. இந்த கிரக சேர்க்கைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் சேர்றதுங்கிறது ஜாப் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஹெல்த்து ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போக வேண்டியிருக்கும். உறவுகள் ரீதியில் ஏற்கனவே கொஞ்சம் கசப்பு உணர்வுகள் தோண்டிகிட்டு இருக்கவங்களுக்கு அது அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு டிஸ்டன்ஸ் கீப் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாமல் அந்த சின்ன பகை பெரிய பகையாக மாறும். ஸோ அது பார்த்துக்கணும், கடனை பார்த்துக்கணும். மற்றபடி தொழில் வேலை கடன் இல்லை, எனக்கு வந்து உறவுகள் நல்லா இருக்குது, தொழில் மட்டும் எப்படி இருக்குன்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.